வணக்கம் நண்பர்களே. Kerala lotteryயில் இன்றைக்கி 2/7 என்ன ரிசல்ட் வரும் அப்படின்னு பார்க்கும்போது 1/7 தேதியில் 6 மணிக்கு வந்த ரிசல்ட்டில் இருந்து நம்ம எடுக்க முயற்சி பண்ணுறோம், எடுத்துருவோம் கண்டிப்பாக. இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து அதாவது 3 டிஜிட் வந்து 1 4 8. அப்படி 8 இருக்கும்போது 1 + 8 9 வரலாம், 1 7 9 வரலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா 4 1 5 5 9, இந்த ரெண்டையும் ஒன்று போல் சேர்க்கணும். 14 5 ஆக்கணும், ரெண்டு சைடுமே 5 ஆக்கணும். இங்கே +1 9, 5 5 9. சரிங்களா? அப்படி இல்லைன்னா ரிசல்ட் வந்து இப்படி 6 1 -5 ரிவர்ஸ் சைடில் 6 அப்படி இருக்கும், 4 -1 3, அதாவது 5 6 3. சரிங்களா? இப்போது இங்கே என்னென்ன நம்பர் வருதுன்னு பார்த்துக்கங்க. 559 இருக்குது, 936. சரிங்களா? 563, 573, 5663, 559, 589. சரிங்களா? எது எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து நம்பர் வந்து ஒன்று 589 கிடைக்குது, 559 கிடைக்குது, 653 கிடைக்குது, 463 கிடைக்குது. 463, 653, 589, 559. எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஒரு நம்பர் தான் செலக்ட் பண்ணுவோம். 4 நம்பருக்கு இருந்தாலும் நம்ம ஒரு நம்பர் தான் செலக்ட் பண்ணுவோம். அந்த அடிப்படையில் ஏபிசி நம்ம கணிப்பில் வர்ற நம்பர் 653. நம்மளே ஒரு நாளைக்கு ஒரே ஒரு டிக்கெட் மட்டும் போடுங்க, அதுக்கு மேலே போடாதீங்க. நம்மளால் 3 டிஜிட் 4 டிஜிட் கண்டுபிடிக்க முடியும். நன்றி, வணக்கம்.